அன்பு பெற்றோர்களே, இன்னைக்கு ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேசலாம். மொழி பயிற்சி. உங்க குழந்தையோட ஸ்டெம் திறன்களை எப்படி வளர்க்கணும்? உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், மொழி கத்துக்குது அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் இதோட எப்படி தொடர்புடையதுன்னு. சரி, நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். குழந்தைகள் ஒரு புது மொழி கத்துக்கும் போது அவங்க வெறும் வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணது இல்ல. அவங்க ஆழமான சிந்தனை, பிரச்சனைகளை தீர்க்கும் திறன்கள், என் நினைவாற்றலையும் மேம்படுத்துறாங்க. இந்த திறன்கள் தான் ஸ்டெம் கல்விக்கு அஸ்திவாரமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குல்ல? உங்க குழந்தை பல மொழியில சிந்திக்க முடியும்னு கற்பனை பண்ணி பாருங்க. இது அவங்களுக்கு பிரச்சனைகளை பல கோணங்களை பார்க்க ஒரு சூப்பர் பவர் கொடுத்த மாதிரி. இது அவங்களோட படைப்பாற்றலையும் புதுமையையும் வளர்க்குது. இது ஸ்டெம் துறைகள்ல ரொம்ப முக்கியமான அம்சங்கள். இப்ப கொஞ்சம் அறிவியல் ரீதியா பார்க்கலாம். ஆய்வுகள் காட்டுது, இரு மொழி பேசும் குழந்தைகள் ஒரே மொழி பேசும் குழந்தை கணிதம் மற்றும் அறிவியல்ல சிறப்பா செயல்படுறாங்க. ஏன்னா மொழி கத்துக்கிற மூளையோட வேலை செய்யும் திறனை அதிகரிக்குது. இது திட்டமிடுதல், கவனம் செலுத்துதல், பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்தல் போன்றவற்றுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா இது வெறும் அறிவியல்ல கெட்டிக்காரனா ஆகிறது மட்டும் இல்ல. மொழி பயிற்சி சமூக மற்றும் தொடர்பு திறன்களையும் மேம்படுத்துது. ஒண்ணுக்கு மேற்பட்ட மொழிகளை பேசக்கூடிய குழந்தைகள் பல்வேறு கலாச்சாரங்களையும் கருத்துக்களையும் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இது அவங்களே மற்றவங்களை புரிஞ்சுக்கிறவங்களாகவும் சிறந்த குழு உறுப்பினர்களாகவும் ஆக்குது. இது எந்த தொழிலையும் தேவையான முக்கியமான குணங்கள். அப்போ நீங்க எப்படி ஆரம்பிக்கலாம்? வீட்ல வேடிக்கையான மொழி விளையாட்டுகள், ஆப்ஸ், என் சாதாரண உரையாடல்கள் சூட பயன்படுத்தலாம். இதை அவங்களோட தினசரி வழக்கமா மாத்துங்க. எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறாங்களோ அவ்வளவு நன்மைகளை அவங்க பெறுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க அவங்களுக்கு வேற ஒரு மொழி பேச மட்டும் கத்துக் கொடுக்க, நீங்க ஸ்டெம் மற்றும் அதற்கு அப்பால் உள்ள வாய்ப்புகளின் உலகத்துக்கு கதவுகளை திறக்கீங்க. மொழி பயிற்சியோட சக்தியை பயன்படுத்துங்க. உங்க குழந்தையோட திறன் உயரத பாருங்க. பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மற்றும் மத்த அற்புதமான பெற்றோர்களோட ஷேர் பண்ண மறக்காதீங்க. அடுத்த முறை சந்திப்போம்.